அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தயம்மமுடைய சட்டங்கள் மற்றும் தயம்மம் செய்யும் முறை. தயம்மம் என்பது இஸ்லாத்தில் தண்ணீர் கிடைக்காத போது உடலை சுத்தமாக்கும் ஒரு முறையாகும். இது தொழுகை செய்ய வேண்டிய கட்டத்தில் தண்ணீர் இல்லையெனில் பயன்படுத்தப்படும் ஒரு வழிமுறையாகும். சுத்தமான மண் அல்லது அது போன்ற பொருட்களின் மூலம் உடலை சுத்தம் செய்வதற்கு தயம்மம் என்று கூறப்படும். தயம்மம் செய்யும் முறை: முதலில் நான் அசுத்தத்தை நீக்கி தொழுகையை நிறைவேற்றுவதற்காக தயம்மம் செய்கிறேன் என்று நியத் செய்ய வேண்டும். பின்பு இரண்டு கைகளையும் பூமியின் மீது அடித்து உதறி முகம் முழுக்க எந்த இடமும் விடுபடாத முறையில் தடவ வேண்டும். பின்பு மறுபடியும் ஒருமுறை இரண்டு கைகளையும் பூமியின் மீது அடித்து உதறி வலது கை முழுவதையும் எந்த இடமும் விடுபடாத அளவுக்கு தடவி பின்பு இடது கையையும் அவ்வாறே தடவ வேண்டும். உழுவுக்காக தயம்மம் செய்வது எவ்வாறு கூடுமோ அவ்வாறே குளிப்புக்காகவும் தயம்மம் செய்வது கூடும். இரண்டுக்கும் தயம்மத்தின் முறை ஒன்றே ஆகும். தயம்மமின் ஃபர்லுகள்: நிய்யத் செய்வது, இரண்டு கைகளையும் பூமியின் மீது அடித்து முகம் முழுவதும் தடவுவது, இரண்டு கைகளையும் பூமியின் மீது அடித்து இரண்டு கைகளையும் முழங்கை மொழி உட்பட தடவுவது.